Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலக முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கனடாவின் டொரண்டோவில் ஏற்பட்ட வெடிப்பு சம்பவம் பலரின் நிலை கவலைக்கிடம். வெனிசுலா கப்பலின் மீது அதிரடி தாக்குதல், ஆறு பேர் உயிரிழப்பு. ஸ்டார்ஷிப் ராக்கெட்டை வெற்றிகரமாக அனுப்பிய ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உலக பொருளாதாரம் சரியும், மூன்றாம் உலகப் போர் மூலம் அபாயம். வங்கதேசத்தில் சோகம், ரசாயன கிடங்கில் ஏற்பட்ட தீ விபத்து, ஒன்பது பேர் உயிரிழப்பு. இந்தோனேசியாவில் எரிமலை வெடிப்பு. நான்காவது விமானம் தாங்கி கப்பலை கட்டும் சீனா. டெல் அவிவில் உள்ள இஸ்ரேல் அமெரிக்க இராணுவ ரகசிய பதுங்கு குழியை நேரடியாக தாக்கிய ஈரான். ராஜஸ்தானில் பேருந்து விபத்து, இருபது பேர் உயிரிழப்பு. பாகிஸ்தான் எல்லையில் மோதல், ஆப்கானின் நாற்பது தலிபான்கள் சுட்டுக்கொலை. தொடர்பான விரிவான செய்திகள். கனடா டொரண்டோவில் உள்ள நோர்த் யார்க் பகுதியில் கட்டுமானத்தில் இருந்த கட்டிடத்தில் ஏற்பட்ட வெடிப்பில் ஏழு தொழிலாளர்கள் காயமடைந்தனர். குறித்த விபத்தில் காயமடைந்த நான்கு பேரின் நிலைமை மிகவும் கவலைக்கிடமாக உள்ளது என்று அந்நாட்டு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். வாயு வெடிப்பு ஏற்பட்டதாக தகவல் கிடைத்த நிலையில் சம்பவ இடத்துக்கு விரைந்ததாக தீயணைப்பு படையினர் குறிப்பிட்டுள்ளனர். இருப்பினும் குழு சென்றபோது கட்டிடத்தில் தீ இல்லை என டொரண்டோ தீயணைப்பு சேவை அதிகாரி பாலோ பிரையன் தெரிவித்துள்ளார். வெடிப்பு கட்டிடத்தின் இருபத்தி இரண்டாம் மாடியுள்ள ஃபென்ஹவுஸ் மெக்கானிக்கல் அறையில் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. வெனிசுலா கப்பலொன்றின் மீது அமெரிக்க இராணுவம் தாக்குதல் நடத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த வெனிசுலா கப்பலில் போதைப்பொருள் கடத்தப்பட்டமையினால் குறித்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த தாக்குதலில் ஆறு பேர் கொல்லப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென் அமெரிக்க நாடான வெனிசுலாவிலிருந்து போதைப் பொருட்கள் கடத்தி வரப்படுவதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகின்றார். இந்த நிலையில் சமீப காலமாக வெனிசுலாவுடன் தொடர்புடையதாக கூறப்படும் போதைப் பொருட்களை கடத்தும் கப்பல்கள் மீது அமெரிக்க இராணுவம் அடுத்தடுத்து தாக்குதல் நடத்தி வருகின்றது. குறித்த பின்னணியில் தற்போது மீண்டும் வெனிசுலா கடற்கரையில் போதைப்பொருள் கடத்தல் கப்பல் மீது அமெரிக்க படைகள் தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த தாக்குதலில் ஆறு பேர் கொல்லப்பட்ட நிலையில் இது தொடர்பில் ட்ரம்ப் கருத்து தெரிவித்துள்ளார். எனது உத்தரவின் பேரில் போதைப்பொருள் கடத்திய வெனிசுலா நாட்டு கப்பல் மீது அமெரிக்க படைகள் நடத்திய தாக்குதலில் ஆறு பேர் கொல்லப்பட்டனர். இந்த கப்பலில் போதைப்பொருள் கடத்தல் நடவடிக்கையை மேற்கொண்ட போதே தாக்குதல் நடத்தப்பட்டது. கப்பல் போதைப்பொருள் கடத்தல் மற்றும் சட்டவிரோத போதைப்பொருள் கடத்தும் பயங்கரவாதிகளுடன் தொடர்புடையது என்பதை உளவுத்துறை உறுதிப்படுத்தியதாகவும் தெரிவித்துள்ளார்.
விண்வெளி ஆராய்ச்சியில் வளர்ந்த நாடுகளின் விண்வெளி ஆராய்ச்சி நிலையங்கள் பலவும் போட்டி போடுகின்றன. இதற்கு இணையாக எலான் மஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனமும் இந்த விண்வெளி ஆராய்ச்சிக்கான போட்டியில் முக்கிய பங்கு வகிக்கிறது. அதன்படி ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் தனது பதினோராவது சோதனை முயற்சியாக மிகப்பெரிய ஸ்டார்ஷிப் ராக்கெட்டை டெக்சாஸ் மாகாணத்தின் ஸ்டார்பேஸ் ஏவுதளத்தில் இருந்து வெற்றிகரமாக அனுப்பியது. இது முன்பு போலவே எட்டு போலி செயற்கைக்கோள்களை இந்த ராக்கெட் சுமந்து சென்றது. பின்னர் திட்டமிட்டபடி மெக்சிகோ வளைகுடாவில் நுழைந்து இந்திய பெருங்கடலில் விழுந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உலகம் பல இயற்கை பேரிடர்கள், விபத்துக்கள், வர்த்தக போட்டிகள், போர்களால் நிறைந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடிவடைய இன்னும் இரண்டரை மாதங்களே உள்ள நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிலைமை மேம்படும் என்று பலர் நம்புகிறார்கள். ஆனால் பல்கேரிய தீர்க்கதரிசி பாபா வங்காவின் கணிப்புகள் கவலை அளிக்கும் வகையில் அமைந்துள்ளன. பாபா வங்கா சொன்ன பல விஷயங்கள் நிஜமாகி இருப்பதாக கூறப்படும் நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குறித்த அவரின் கணிப்பு விவாத பொருளாகி வருகிறது. பாபா வங்கா கணிப்புப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடப்பாண்டை விட மிகவும் மோசமாக இருக்கலாம். உலக பொருளாதாரம் சரிவடையும் அபாயம் உள்ளது. சர்வதேச சந்தைகள் கடுமையாக பாதிக்கப்பட்டு பொருளாதார மந்த நிலை ஏற்படும். பணம் மற்றும் டிஜிட்டல் நாணயங்களின் மதிப்பு கடுமையாக வீழ்ச்சியடையும். ஏற்கனவே நிதி நெருக்கடியில் இருக்கும் நாடுகளுக்கு இந்த நிலைமை மேலும் கடினமானதாக மாறலாம். இதன் உச்சமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உலக நாடுகளுக்கு இடையே ஒரு போர் நடக்கும் என்று பாபா வங்கா எச்சரித்துள்ளார். அவர் கூறிய இந்த போரே மூன்றாம் உலகப் போராக மாறக்கூடும் என்றும் பலர் அஞ்சுகின்றனர். வங்கதேசம் தலைநகர் டாக்காவின் மிர்பூரில் உள்ள ஷியல்பாரி பகுதியில் உள்ள ஒரு ரசாயன கிடங்கு மற்றும் ஒரு ஆடை தொழிற்சாலையில் இன்று பயங்கர தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. தகவல் அறிந்து பத்துக்கும் மேற்பட்ட தீயணைப்பு வண்டிகள் விரைந்து வந்தன. தீயணைப்பு வீரர்கள் போராடி தீயை அணைத்தனர். இந்த தீ விபத்தில் ஒன்பது பேர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் மூன்று பேர் படுகாயமடைந்ததாகவும் இதில் பதினாறு பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அருகிலுள்ள ரசாயன கிடங்கில் ஏற்பட்ட தீ விபத்தில் இந்த நச்சு புகையை சுவாசித்ததால் இறப்பு ஏற்பட்டிருக்கலாம் என நம்பப்படுகின்றது. தற்போது கிடைத்த தகவல்களின்படி பதினாறு பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்தோனேசியாவில் உள்ள மவுண்ட் லெவோடோபி லக்கி லாகி எரிமலை இன்று வெடித்துள்ளது. எரிமலை வெடித்ததில் அதிலிருந்து சாம்பல் வானுயர பத்து கிலோமீட்டர் உயரத்துக்கு தூக்கி வீசப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்நிலையில் அதிகாரிகள் ஆக உயரிய நிலை எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இந்தோனேசிய நேரப்படி எரிமலை அதிகாலை ஒன்று முப்பத்தி ஐந்து மணிக்கு வெடித்ததாக அதிகாரிகள் கூறினர். வெடிப்பு கிட்டத்தட்ட ஒன்பது நிமிடங்களுக்கு நீடித்ததாக தெரிவிக்கப்பட்டது. இத்தகவலை இந்தோனேசியாவின் புவியியல் மையம் வெளியிட்டது. எரிமலையில் இருந்து ஆறு கிலோமீட்டர் முதல் ஏழு கிலோமீட்டர் வரையிலான தூரம் உள்ள பகுதிகளுக்கு யாரும் செல்லக்கூடாது என்று வலியுறுத்தப்பட்டுள்ளது. சீனா தனது நான்காவது விமானம் தாங்கி கப்பலை கட்டி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதுகுறித்து ஹாங்காங்கில் இருந்து வெளியாகும் சவுத் சீனா மார்னிங் போஸ்ட் நாளிதழ் வெளியிட்ட செய்தியில் கூறியிருப்பதாவது, லியோனிங் மாகாணத்தின் டாலியன் கப்பல் கட்டுமான தளத்தில் சீனாவின் நான்காவது விமானம் தாங்கி கப்பல் கட்டப்பட்டு வருகிறது. இராணுவ வலிமை மிக்க நாடுகளிலே விமானம் தாங்கி கப்பல்களை கடைசியாக தனது கடற்படையில் சேர்க்க தொடங்கிய சீனாவிடம் தற்போது இரண்டு கப்பல்கள் உள்ளன. மூன்றாவது விமானம் தாங்கி கப்பலான புஷியான் வெற்றிகரமாக சோதனைகள் மற்றும் பயிற்சிகளை நடத்தியுள்ளது. விரைவில் அது கடற்படையில் இணைக்கப்படும். இந்த மூன்று கப்பல்களும் பாரம்பரியமான எரிபொருள்களில் இயங்கக்கூடியவை. ஆனால் நான்காவதாக தற்போது கட்டப்பட்டு வரும் விமான தாங்கி கப்பல் அணுசக்தியில் இயங்கும் வகையில் அமைக்கப்படுவதாக தெரிகிறது. அது அந்த கப்பலின் தாக்குதல் எல்லையை விரிவுபடுத்தி மேம்பட்ட சாதனங்களை இயக்குவதற்கு வழிவகுக்கும் என்று அந்த நாளிதழ் தெரிவித்துள்ளது. டெல் அவிவ் மீது ஈரான் நடத்திய ஏவுகணை தாக்குதல் இஸ்ரேலும் அமெரிக்காவும் இணைந்து டெல் அவிவில் இயக்கப்படும் ஒரு ரகசிய நிலத்தடி இராணுவ கட்டளை மையத்தை நேரடியாக தாக்கியது என்பது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. ஜூன் பதிமூன்று அன்று டெல் அவிவ் மீது ஈரானின் ஏவுகணை தாக்குதல் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா இணைந்து இயக்கப்படும் ஒரு ரகசிய நிலத்தடி இராணுவ கட்டளை மையத்தை நேரடியாக தாக்கியுள்ளது. அது நகரத்தின் மைய பகுதியில் உள்ள ஒரு சொகுசு அடுக்குமாடி குடியிருப்பு வளாகத்தின் அடியில் புதைந்து கிடந்தது என்று விசாரணையில் தெரிய வந்துள்ளது. புவி இருப்பிட பகுப்பாய்வு, கசிந்த மின்னஞ்சல்கள் மற்றும் பொது பதிவுகளின்படி தளம் எண்பத்தி ஒன்று என்று அழைக்கப்படும் பதுங்கு குழி ஒரு காலத்தில் அமைச்சக வளாகமாக இருந்த இடத்தில் கட்டப்பட்ட ஒரு உயர்நிலை குடியிருப்பு மற்றும் அலுவலக வளாகமான டாவின்சி டவர்ஸின் அடியில் உள்ளது. இந்த வசதி இஸ்ரேலிய இராணுவ உள்துறைவுக்கான கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டு முனையாக செயல்படுவதாக கூறப்படுகிறது. அமெரிக்க இராணுவ பொறியியலாளர்கள் ஒரு தசாப்தத்துக்கு முன்னர் இதன் கட்டுமானத்தை மேற்பார்வையிட்டனர். ஜூன் மாதத்தில் வடக்கு டெல் அவிவ் முழுவதும் ஈரானிய ஏவுகணைகள் பல இடங்களை தாக்கி அழித்துள்ளது. இஸ்ரேலிய அதிகாரிகள் உடனடியாக பாதிப்பு மண்டலத்தை மூடிவிட்டு பத்திரிகையாளர்கள் படமெடுப்பதை தடுத்தனர். காகரியா வளாகம் மற்றும் அஸ்டியேலி மையம் அருகே காவல்துறையினரால் கட்டாயப்படுத்தப்பட்டவர்களில் ஃபாக்ஸ் நியூஸ் நிரூபர் ட்ரே யுங்டும் ஒருவர். சில மணி நேரங்களுக்கு பிறகு ஈரானிய மண்ணில் இஸ்ரேல் நடத்திய முந்தைய தாக்குதல்களுக்கு பதிலடியாக இராணுவ மற்றும் உளவுத்துறை இலக்குகள் துல்லியமாக தாக்கப்பட்டதாக ஈரானிய அரசு ஊடகம் அறிவித்துள்ளது. அத்துடன் இஸ்ரேலின் தாக்குதல்களுக்கு எதிர் தாக்குதல்களாக ஈரான் பல தரப்பட்ட முக்கிய இராணுவ இலக்குகளை குறிவைத்து இஸ்ரேலின் மீது தாக்குதல்களை நடத்தியுள்ளது. அத்துடன் இஸ்ரேல் அமெரிக்காவின் இராணுவ ரகசிய பதுங்கு குழியையும் ஈரான் தாக்கியுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. அத்துடன் இஸ்ரேலின் விமான தளங்களையும் குறிவைத்து ஈரான் பயங்கர ஏவுகணை தாக்குதலை நடத்தியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. ராஜஸ்தானில் தனியார் பேருந்து ஒன்று திடீரென தீப்பிடித்து எரிந்ததில் இருபது பேர் உயிரிழந்துள்ளனர். ராஜஸ்தானின் ஜெய்சால்மர் பகுதியிலிருந்து ஐம்பத்தி ஏழு பயணிகளுடன் தனியார் பேருந்து ஒன்று ஜோத்பூர் சென்றது. தையாத் பகுதியில் இருக்கும் இந்திய ராணுவ நிலையம் அருகே அப்பேருந்து திடீரென தீப்பிடித்து எரிந்தது. இதில் மூன்று பெண்கள், மூன்று குழந்தைகள் உட்பட இருபது பேர் உயிரிழந்தனர். இந்த விபத்தில் பலத்த காயமடைந்தவர்கள் சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அதில் சிலரது நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதால் உயிரிழந்தோர் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என அஞ்சப்படுகிறது. சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்த தீயணைப்பு வீரர்களும் போலீசாரும் காயமடைந்தவர்களை மீட்டு வைத்தியசாலைக்கு அனுப்பி வைத்தனர். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், ராஜஸ்தானின் ஜெய்சால்மரில் ஏற்பட்ட விபத்தில் ஏற்பட்ட உயிரிழப்புகளால் நான் மிகவும் வேதனை அடைந்தேன் என்று தனது இரங்கலை தெரிவித்துள்ளார். பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தான் எல்லையில் நடைபெற்ற மோதலில் நாற்பது தலிபான்கள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தான் ஆகிய இரு நாடுகளுக்கு இடையிலான எல்லையில் அமைந்துள்ள வெவ்வேறு இடங்களில் தலிபான்கள் தாக்குதல் நடத்தியுள்ளனர். இந்த தாக்குதல்களுக்கு பாகிஸ்தான் ராணுவம் நடத்திய பதில் தாக்குதலில் சுமார் நாற்பது தலிபான்கள் சுட்டுக் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பலூசிஸ்தான் மாகாணத்தின் ஸ்பின் போல்டாக் பகுதியின் நான்கு இடங்களில் ஆப்கானின் தலிபான்கள் மற்றும் தெஹ்ரீ தலிபான் பாகிஸ்தான் எனும் அமைப்பினரும் தாக்குதல் நடத்தியுள்ளனர். அப்போது பாகிஸ்தான் ராணுவம் நடத்திய பதில் தாக்குதலில் பதினைந்து தொடக்கம் இருபது ஆப்கானின் தலிபான் வீரர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். மேலும் இந்த சம்பவத்தில் ஏராளமானோர் படுகாயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் அகிலம் மீடியாவின் இன்றைய உலகத்தின் முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள அகிலம் மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.